கொண்டிருக்கின்ற காலை ஆர் குமார் மற்றும் டிட்டோ பத்திர எழுத்தாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஏஓ அரவிந்த் அவரது பிஸ்டல் காலை. அந்த காலையை
காலையினை எப்படி பிடித்து பரிசு வென்றே ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு.
9ஆம் நம்பர் வாங்க தம்பி.
தம்பி, 9ஆம் நம்பர் டீச்சரா?
அண்ணே, மத்தால தயவு செஞ்சு விளையாடுங்க.
மத்தால போய்க்கிறேன், மத்தால போய்க்கிறேன். 9ஆம் நம்பர் டீச்சரா?
9ஆம் நம்பர்
அண்ணே, இந்த முகவை போட்டோகிராபி தலைங்க.
9ஆம் நம்பர் டீச்சர் யாருப்பா?
அப்படியா? 9ஆம் நம்பர் கொண்டு வாங்க. மத்த 8 பேர் வாங்க. அண்ணே, தயவு செஞ்சு உள்ள வாங்க, எல்லாருமே உள்ள வாங்க. அண்ணே, தயவு செய்து பின்னால வந்துருங்க எல்லாருமே. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு சார்பாக 501, ராபு சவுண்ட் முருகானந்தம் தொப்பி பாலு பிரதர்ஸ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை.
8 பேரு.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
8 பேருக்கு இந்த ரவுண்ட்ல விளையாடணும்.
8 பேர் ரவுண்ட்ல விளையாடணும்.
இந்த ரவுண்ட்ல 8 பேருக்கு விளையாடணும்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை.
வீரர்களின் அண்ணே முகவை போட்டோகிராஃபி கொஞ்சம் பின்னால் வாங்க. சரிங்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆர் குமார் மற்றும் கிட்டோ பத்ர எழுத்தாளர் சார்பாக மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது பிஸ்டல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே தீருவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
விழாக்குழு வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஜி கோவிந்தராஜ் அன்புராஜ் லட்சுமி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கீழக்கோட்டை பாக்கிய அம்பலம் நினைவாக கலை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மறைக்காலை நினைவாக சத்தியமங்கலம் நேதாஜி பாய்ஸ் நண்பர்கள் தங்களை வாடிவாசல் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடி.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
திருச்சி பப்ளு சார்பாக 501, ராப்பூசல் முருகானந்தம் தொப்பி பாலு பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அஞ்சாம் நம்பர் யாருண்ணே?
தம்பி அஞ்சாம் நம்பர் டிஷர்ட் வா, அஞ்சாம் நம்பர் டிஷர்ட் வாங்க தம்பி, அஞ்சாம் நம்பர் டிஷர்ட் வாயா வந்துடுங்க. என்னடா இதே பொழப்பா போச்சு உங்களுக்கு. அஞ்சாம் நம்பர் டிஷர்ட் வா. இப்ப என்ன போங்கண்ணே, இந்த பையன்.
மூளை ஏற்கனவே ஆளை போட்டு இருப்பாங்க. விளையாடுறவங்க ஏற்கனவே விளையாண்டுங்களே இருப்பாங்க. இப்போ தெரியாது, லாஸ்ட்டாக இலக்கிங்க அப்பாடைக்கு போடுவாங்க. அதுவும் இது வடமாடு.
சீரியலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்த.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் 5 நிமிடங்கள் முடிவடைந்த பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு சார்பாக 501, ராப்பூசல் முருகானந்தம் தொப்பி பாலு பிரதர் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் சிவகங்கை நகர் பிரகாஷ் சார்பாகவும் ஈஸ்வரர் மகேந்திரன் சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர் பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் மருந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக triple A Karur paint, triple A Karur painter சார்பாக 501.
மேலும் சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு பிரதர்ஸ் பப்ளு சார்பாக 501, ராப்பூசல் முருகானந்தம் தொப்பி பாலு பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம்
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அறியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மாதட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அறியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆர் குமார் மற்றும் டிட்டோ பத்திர எழுத்தாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓஓ அரவிந்தன் அவரது பிஸ்டல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அறியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை பாரதத்தை சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் வணக்குது.
இந்த கிருஷ்ணாபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில தலைவரும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவரும் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வாங்க இளைஞர்கள் போங்க, வரவேற்க போங்க இளைஞர்கள்.
இளைஞர்கள் வரவேற்க போங்க. ஆனால் டாக்டர் ராஜசேகரன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் வரவேற்க போங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளரும் சிவகங்கை நகர் மயில்தேவர் சார்பாகவும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் பிரகாஷ் சார்பாகவும் ஈஸ்வரர் மகேந்திரன் சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில தலைவரும் தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டெடுப்பதற்கு அன்று முதல் இன்று வரை அசராக உழைத்து தமிழருடைய கலாச்சாரத்தை மீட்டு தந்த கருப்புண்டால் கண்டெடுத்த ராஷ்டிர ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ்தேவர் சார்பாகவும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் பிரகாஷ் சார்பாகவும் ஈஸ்வரர் மகேந்திரன் சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு சார்பாக 501, ராப்பூசல் முருகானந்தம் தொப்பி பாலு பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்திலே திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆர் குமார் மற்றும் டிட்டோ பத்திர எழுத்தாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது பிஸ்டல் காலை மிக துடி.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படி வழங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பு துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? அண்ணன் நடந்து அஞ்சு மணி பொட்டு வைத்து வயிற்றுக்குள் நிறுத்தி கொம்புக்கு ஏழு வரைந்த வட்டத்திலே நடுக்கல் வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ஆர் குமார் மற்றும் டிட்டோ பத்திர எழுத்தாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது பிஸ்டல் வேலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
தாவணி தொட்டு கண்ணியை கைப்பிடிக்கும் இளைஞருக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உருவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, மிரட்டுகின்ற காளையா,
காலையில் சிறந்த காலை, துடிப்பான காலையா, கொம்பால் அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமாயில்லை.
முத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
காலங்கள் கடந்து விட்டன. கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி இருக்கின்ற காலை ஆர் குமார் மற்றும் டிட்டோ பத்திர எழுத்தாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆறு வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது பிஸ்டல் காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்மான ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
கடுமையான போராட்டத்தில்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை தங்கம்மா
இல்லை ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் நீர் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
எங்க பாப்பா, எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனது
மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், அண்ணே, இந்த மாட்டை அடிக்கிறது தவறாதீங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி பப்ளு சார்பாக 501, ராப்பூசல் முருகானந்தம் துப்பி பாலு பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்துவிட்டன. கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிய புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு.
ஏய், கூடாது.
தம்பி, ஜம்ப் அடிக்கிற வீரர்களா இருக்கக்கூடாது.
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள் வீரர்களை.
ஜம்ப் அடிக்கக்கூடாது, ஜம்ப் அடிக்கக்கூடாது. பேரை கட்டு, உள்ள கட்டு. என்ன ஜம்ப் அடிக்கிற பின்னாடி இருந்து?
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா?
அண்ணே, அண்ணே, பாலாண்ணே, பேரை சொல்ல மாட்டேன்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
ஏய், பேரை உள்ள கட்டியா? பேரை உள்ள கட்டு.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை.
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
ஆர் குமார் மற்றும் பிரிட்டோ பத்திர எழுத்தாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது பிஸ்டல் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.